வந்து பாருங்க, எல்லா வீதிக்குள்ளேயும் தண்ணிங்க, எல்லா வீட்டுக்குள்ளேயும் தண்ணிங்க. போறதுக்கு வழியே இல்லை, சுத்தி சுத்தி தண்ணி நிக்குதுங்க. கலெக்டர் வர்றது, கவுன்சிலர் வர்றாங்க, மேயர் வர்றாங்க, எம்எல்ஏ வர்றாங்கன்னு வர்றாங்க. வந்து பார்த்துட்டு ஒரு தீர்வு இல்லாம அப்படியே போயிடுறாங்க.
மன.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
கடந்த சில வாரங்களாக திருப்பூர் மாநகரம் முழுவதும் வெயில் கடுமையாக இருந்தது. கடந்த சில தினங்களாக வெயிலின் தாக்கம் குறைந்து இதமான சூழ்நிலை நிலவத் தொடங்கியது. தமிழகம் முழுவதும் ஐந்து நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்நிலையில் திருப்பூர் மாநகரில் காலை லேசான வெயில் இருந்தது. தொடர்ந்து மதியத்திற்கு மேல் வானம் கருமேகத்துடன் காணப்பட்டது. மாலை திருப்பூர் மாநகரின் பல்வேறு பகுதிகளிலும் இடியுடன் கூடிய கனமழை பெய்யத் தொடங்கியது. மாலை இடைவிடாது கனமழை பெய்தது. இதன் காரணமாக காங்கேயம் சாலை, தாராபுரம் சாலை, பெருமாநல்லூர் சாலை உள்ளிட்ட சாலைகளில் மழைநீர் சாலையில் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகன ஓட்டுகள் அவதி அடைந்தனர். தொடர்ந்து பெய்த கனமழையின் காரணமாக பெருமாநல்லூர் சாலை வடக்கு உழவர் சந்தை செல்லும் பகுதி, கந்தசாமி லேஅவுட் பகுதி, ஜெயலட்சுமி நகர், ஓம் சக்தி கோவில் வீதிகளில் மழை நீர் வழிந்து ஓடியது. இதேபோல் பாண்டியன் நகர், மும்மூர்த்தி நகர், வாலிபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் குடியிருப்புக்குள் மழைநீர் சூழ்ந்தது. பிரிட்ஜ் வே காலனி பகுதியில் உள்ள கோன் வைண்டிங் நிறுவனத்திற்குள் மழை நீர் சூழ்ந்ததால் பொருட்கள் சேதமடைந்தது. மேற்குபதி ஊராட்சிக்குட்பட்ட முட்டி காலான்பதி கிராமத்தில் முப்பது வீடுகள் வசித்து வருகின்றனர். அங்கு அரசு பள்ளி அருகே உள்ள குட்டை உடைந்ததன் காரணமாக கிராமத்திற்குள் தண்ணீர் சூழ்ந்தது. மக்கள் வீட்டை விட்டு வெளியேற முடியாத சூழல் ஏற்பட்டது. இதேபோல் பட்டயம் பாளையம் கிராமத்தில் குட்டைகள் உடைந்து மழை நீர் விவசாய தோட்டத்திற்குள் புகுந்தது.
பேர் சக்தி முருகனுங்க. இது வந்து மும்மூர்த்தி நகர் கிழக்கு கருப்பாய நகர் இல்லைங்க. இது ஒவ்வொரு மழைக்கு இப்ப பேஞ்ச அரை மழையில அரை ஒரு மணி நேரம் மழை இல்லைங்க. வந்து பாருங்க, எல்லா வீதிக்குள்ளேயும் தண்ணிங்க, எல்லா வீட்டுக்குள்ளேயும் தண்ணிங்க. போறதுக்கு வழியே இல்லை, சுத்தி சுத்தி தண்ணி நிக்குதுங்க. நாங்க வீட்டுக்குள்ள போகணும்னாலும் நீச்சல் அடிச்சு தான் போகணும். வீட்டுக்குள்ளேயே நீச்சல் அடிச்சு தான் இருக்கணுங்க. வீட்டுல இருக்கிற பொருள் எல்லாம் நாசமா போச்சுங்க. எந்த பொருளும் ஒண்ணுக்கு வேலைக்கு ஆகாதுங்க. ஒருத்தரும் வந்து பாக்குறாங்க, பார்த்துட்டு இப்படியே போயிடுறாங்க. கலெக்டர் வர்றது, கவுன்சிலர் வர்றாங்க, மேயர் வர்றாங்க, எம்எல்ஏ வர்றாங்கன்னு வர்றாங்க. வந்து பார்த்துட்டு ஒரு தீர்வு இல்லாம அப்படியே போயிடுறாங்க. இதுக்கு தீர்வு தான் என்னங்க? இந்த மழைக்கே இப்படின்னா இன்னும் ஒரு மணி நேரம் மழை பெஞ்சுன்னா எங்களுக்கு வேற வழியே இல்லைங்க. நாங்க எங்க வீட்டுக்குள்ள இருக்கிறது? வீட்டுக்குள்ள போய் எங்க ஒரு பள்ளிக்கூடத்துல தங்க வச்சிடுறீங்க, ஒரு நேரம் சோறாக்கி போட்டு போயிடுறீங்க. வீட்டுல இருக்கிற பொருள்ல ஒவ்வொரு நாசமா போயிடுதுங்க. வருஷ கணக்குல நாங்க சம்பாரிச்சு வாங்கி போட்டு ஒவ்வொன்றா சேர்த்து வச்சோம்னா மறுபடியும் எல்லா பொருளும் நாசமா போயிடுதுங்க. எங்க போறதுங்க? எங்க முதலுக்கு ஒரு வழியும் பண்றது இல்லைங்க. வர்றீங்க, பாக்குறாங்க, தண்ணி போறதுக்கு வழி இல்லாம எல்லாம் பள்ளத்துல பள்ளம் பள்ளங்கிறீங்க. அப்புறம் பள்ளத்துல வந்து தண்ணி நின்றுச்சுன்னா இது கீழே இருக்கிற பள்ளத்துக்கு போற மாதிரி வழி பண்ணி ஒண்ணும் இல்லைங்க. ஒரு வழியுமே பண்றது இல்லைங்க. இப்படியே போயிட்டு எல்லாம் சுத்தி அடைஞ்சு வச்சிருக்குங்க. எங்கிட்ட ஒரு போட்டு தண்ணி போறதுக்கு வழி இருக்கான்னு வந்து பாருங்க. அதுக்கு ஒரு ப- வழி இல்லாமயே இருக்குதுங்க. அதுக்கு உண்டான வழியை பண்ணி கொடுக்க சொல்லுங்க. இல்லைன்னா எங்களுக்கு ஏதாவது கரண்ட், இபி பில்லு, கல் எல்லாத்துக்கும் அப்போர்டு இல்லாத சைட்டு, இனிமேல் இங்க குடியிருக்க ஆகாதுன்னு வேணும்னா எங்களுக்கு எல்லாம் கட் பண்ணி விட சொல்லுங்க. நாங்க கட் பண்ணி விட்டா நாங்க எங்க ஒரு பக்கம் போய் பொழைச்சுக்கிறோங்க.
இப்படியே ஒவ்வொரு டைம் அரை மழைக்கு அரை மணி நேரம் மழை, ஒரு மணி நேரம் மழைக்கு எல்லாம் போல குழந்தை குட்டியெல்லாம் பயந்து பயந்து இப்படியே வீட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிறதுங்களா? எங்க போய் தங்குறதுங்க? பள்ளிக்கூடத்துலயும் பால்வாடியிலையும் தங்கிட்டு எத்தனை நாளைக்கு இருக்கிறதுங்க? ஒவ்வொரு டைம் மழைக்கு இப்படியே போய் தங்கிட்டு இருக்க முடியுங்களா நாங்க?
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.